Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
செய்தியாளர் பிரசாந்த் இணைப்பில் இருக்கிறார். பிரசாந்த், டித்வா புயல் அதி கனமழைக்கு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்டத்தில் செய்யப்பட்டுள்ள முன் ஏற்பாடுகள் என்னென்ன?
மயிலாடுதுறை மாவட்டத்தில் டித்வா புயல் மற்றும் கனமழையை எதிர்கொள்ள தேசிய பேரிடர் மீட்பு படையினர் முப்பத்தி மூன்று பேர் தற்போது தரங்கம்பாடிக்கு வருகை தந்துள்ளனர். வங்கக்கடலில் நிலவும் டித்வா புயல் மற்றும் கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நான்காவது பட்டாலியனை சேர்ந்த தேசிய பேரிடர் மீட்பு படையினர் முப்பத்தி மூன்று பேர் கொண்ட குழுவினர் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பகுதியில் தற்போது முகாமிட்டுள்ளனர். புயல் மற்றும் கனமழையால் கடற்கரையோர கிராமங்களில் இடர்பாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் விதமாக கருவிகள், அருவாள், பாறை, மண்வெட்டி, மரம் அறுக்கும் இயந்திரம் மற்றும் ரப்பர் படகு உள்ளிட்ட அதிநவீன தகவல் தொடர்பு உபகரணங்கள் என அறுபது வகையான கருவிகளுடன் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தற்போது தயார் நிலையில் உள்ளனர்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரை.